நம் காவலனை பார்க்க வேண்டும். டேய் காவலா,
அம்மா அம்மாக்கார ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு. நமக்கார ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு. ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா, ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா பைபாஸ் பக்கம் ரெண்டு பேரும் போய் ஓ. ஏன்டா பையன் மோளத்தை நிறுத்தினா கம்முன்னு இருக்க மாட்டேன்.
பாப்போம் அப்புறம் என்ன ஓ
நான் ஓன்னு பாட்டு எடுத்துக்குள்ள உள்ளே நிறுத்த சொன்னேன்.
இதான் சொன்னா
ஐயோ
பாப்போம் அப்புறம் என்ன ஓ.
டேய், நான் பாப்போம் அதுக்கப்புறம் ஓடி போலாங்களான்னு எதனா ஒன்று சொல்லுவான். உண்மையார் அதுக்குள்ள நிறுத்த சொன்னது.
நாங்க வேற மாதிரி நினைச்சோம்.
அட ஓடுறவங்க மூஞ்சில ஐயா தப்பா நினைச்சு கூட அப்படியே எல்லாத்தையும் ஜானே சோற
ஏய் மூஞ்சிலா
டேய்
ஓ நான் புல்லட் பைக்கில் போவோம்.
யாரு?
அவர் தான் உங்க மாமா.
ஆ, அதுக்கு தான் வந்திருக்கிறாரா?
ஆமாம் ஆமாம், நீ நம்பு.
சரி சரி. ஆமா, காவலனை பார்க்கணும்னு சொன்னேன், என்னமோ பாடிட்டு வந்து என்னடா பாட்டு அது?
ஆ ஆமாம், அதையா அது சினிமா பாட்டு.
ம் ம் எங்க?
வரும்போது தேவடி அல்ல ஓடின்னு, ரேவடி அல்ல, ரேவடி அல்ல, ரேவடி அல்ல ஓடின்னு.
ம் நல்லாவே பாடுற.
ஆமாக்கார ரோடு
எங்க
ஜானே சூத்த கேப்பா பழுகுதுடா.
எங்க கம்மாக்கர?
டேய்
இங்க வாடா. அறிவு கட்டம்னா என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, என்ன பாடணும்,
ஜானே
பாடக்கூடாது. அறிவு கட்டம்னா மூஞ்ச பாரு நல்லா
நல்லா தான் இருக்குது. ஐயோ நல்லா தாங்க.
என்ன நல்லா இருக்குது? ஏன் இங்க வா. என்ன தெரியுது சிரிக்கிற? அப்புறம் கேட்பான்.
அடுத்துக்கு போகுது தாலி
எதனா அறுத்துண்டா நான் பார்த்துக்கோ.
எகிரி போது வந்துடுறப்ப.
உனக்கு
ஜானே நம்மளை பத்தி தெரியல, முன்ன நம்ம அச்சா கீசிக்கல. அம்மா உனக்கு எல்லாத்தையும் அப்படியே அப்படியே வைக்கிறேன்.
நீயே சிரிச்சுக்கோ. என்ன வைக்கிற?
வணக்கம்மா.
என்னத்த வைக்கிற? என்னத்த வைக்கிற?
சொல்லிட்டாத.
ஏன் என்ன ஏன் மூஞ்சி இருக்கிறத படம் உனக்கு?
இதை விட வாட அழகா வேணும். இதுக்கேத்தான் 4 பேர் ரவுண்டு கட்டியாரு.
ஏன் சொல்ற? நீ தான் ஓடணும்.
எங்க ஒண்ணா?
ஆமா.
ஐயோ
டேய், உன்கிட்ட எனக்கு என்ன வேலை? உன்கிட்ட பேசி எனக்கு என்ன பிரயோஜனம்?
ஆமா.
10 பைசா 10 பைசா அப்படி இருக்கு சொல்ல உனக்கு எனக்கு என்ன கிடக்குது?
ம் ஓ நீ தாண்டி ஓடியாந்து கிடக்குற. என் வீட்டை நீ தான் ஓடியாந்து கிடக்குற. ஓடுறியா பழைய ஓடுறி.
யாரு உன் வீட்டு தேடி
அடி உன்னா அப்படி ஒரு குவார்டர் குடிச்சிட்டு என்ன போவேன்.
சி ஓழு.
அதனால தான் அவுத்து விடவே சுத்திங்கிற கொட்டாவுல. டேய் சரி, இதெல்லாம் போகட்டும். டேய் தம்பி, என் கணவரை பார்க்கணும், என் சுவாமியை பார்க்கணும்.
ஓ ஏன் நீ நானும் நான் ஏசி நான் பிறந்தோம். டே தம்பி என்று
வேற என்னன்னு கூப்பிடுறேன்?
இல்லை உங்க அம்மா ஒருத்தவங்க நம்ம கீசி நான் வந்தான்.
சரி, இவ்வளோ கோவப்படுற, அதனால உன்னை பெரியப்பான்னு கூப்பிடுறேன்.
ஆ ஏன் ஆமா, உங்க அம்மாவுக்கு நான் உங்க பெரிய வீட்டுக்காரன் நான், பெரிய அப்பா.
பெரியப்பா ஏன்? ஆமான்னே வச்சுக்கோங்க. ஆமா, எங்க அம்மா வேற வரணுமா?
ஆ ஆ 4 லட்சம் ஆகுது. நீ வந்து அடிக்க முடியாது, உங்க அம்மா வந்தால் தான் சேர்த்து அடிச்சிடுவோம். ஐயோ கத்த கட்டுறாடா ஜானு.
எங்க அம்மா, எங்க அம்மா வந்தா, எங்க அம்மா வந்தா, எங்க அம்மா வந்தா எங்க வந்து?
பாருங்க என்ன சும்மாவா?
ஜானு ஆ சொல்லிட்டு
ஆ டேய் இங்க வாடா.
என்ன போட்டு உருவின்னு வரான். ஓவர் லோடு கொடுக்காத. ஏய் அவரு துட்டியே அத்துக்க போதடி.
என்னடா என்னடா ஆச்சு? என்னடா என்னடா
நான் பேசுறேன் அத்துக்குன்னு
என்ன என்ன ஆச்சு?
என் பொண்டாட்டி கிடக்குறா, என் பொண்டாட்டி ஒரு பக்கம், என் மாமியார் தடவி தடவி பாப்பாளே,
என்னத்த?
இருக்குதா இல்லையா?
என் மாமியார் தடவி தடவி பாப்பாளே.
எதடா?
ஏடா அதான் உனக்கு இல்லையா? அது எப்படி?
அத்துக்குச்சே அத்துக்குச்சே அத்துக்குச்சே.
ஏய் டேய், ஸ்ட்ராங் இல்லாத கயிறு இருந்தான்னா இல்லன்னா யார் யார் பார்த்தா தானே.
அது ஸ்ட்ராங் இல்லை உனக்கு தெரியுமா?
ஏண்டா அதுதான் உனக்கு இல்லையா? அது எப்படி அர்த்தம்?
அது இல்லாத நீ பாத்தியா? வாயம் பிடிச்சி நான் காட்டுறேன்.
டேய் டேய் ஏந்திரா, ஜேசிபி தான் வர வைக்கணும்.
பாத்துடா.
ஏந்துக்கணும் ஏந்துக்கணும்.
ம், ஏந்திரிட்டியா? என்ன அர்த்தக்குச்சு?
ஒரு மொத்தம் கூட எனக்கு தான்.
என்ன அர்த்தம்? யாருக்கு? உனக்கு தானே கொடுக்கட்டா?
ஆமாம். ஆ வேணாம் வேணாம், ஜானு கூட. சரி விட்டுறா ஜானு. இதோட 3 நாளைக்கு முந்து பார்த்து கிடப்பாங்க. ஏன்னா அவனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவதான் அவளுக்கு அவருக்கு அடிக்கடி கொடுக்குறவளே.
ம். டேய் சரி சரி, அதெல்லாம் போகட்டும்டா.
அவ வாயை பார்த்தாலே ஐயோ ஜானே அடிக்குதுடா அவனுக்கு. நீ
யாருக்கு?
வாரா வாரா ஜானுக்கு பார்த்து நடக்கிறான் மாமா மாட்டேன்.
யாருக்கு? ஏன்?
வாய் எப்படி போகுதுன்னு.
டேய், என் கணவரை பார்க்கணும், என் சுவாமியை பார்க்கணும், என் மன்னவரை பார்க்கணும், என் மணவாளரை பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும், எனக்கு 3 முடிச்சு போட்ட என் மாமனை நான் பார்க்கணும்டா.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ மற்றவங்களாம் 40 முடிச்சா போடுவாங்க. இத்தனை பேரை வச்சுங்கிற.
டேய் அறிவு கட்ட நாயே.
ஓ உனக்கு கழுத்திலே தாலி கட்டினாரு. ஏண்டா அவளுக்கு கழுத்திலே தாலி கட்டினாரு.
யார் எங்க
மற்றவங்களுக்கெல்லாம் சூத்துல கட்டுவாங்களா? செருப்பு கட்டுவான் பையன் உன்னை.
எல்லாரும் கழுத்துல தானே கட்டுவாங்க.
ஐ கம்னு உட்காந்துரா போட்ட.
வந்துடும்
ஏய், இடுப்புல கட்டினா அண்ணா கவர்றாது, கழுத்துல கட்டினா தாலி.
இடுப்புல கட்டினா அண்ணா கவுரு. உனக்கு கழுத்திலே கட்டினாரு.
ம்.
ஐயோ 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 ஏம்மா அவரை பத்தியா கேக்குற?
எங்கடா? ம். யா.
நானும் அவரை தான் வந்துக்கினே இருந்தம்மா.
ஆ.
ஐயோ ஐயோ எப்படி வாழது? நானும் ஐயோ காட்டுக்கு போனோம், அந்த சிங்கம் புலி அழிச்சிட்டு வரலான்னு என் குதிரையும் அவரு குதிரையும் போயின்னு இருந்துச்சு.
சரி.
நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பக்கம், அந்த பக்கம் வந்து பேர், அந்த பக்கம் ஐயா குதிராது ஐயா குதிராது. நாங்கள் ரெண்டு பேரும் போயின்னு இருந்தோம்மா. ஒரு பெரிய மோடு வந்துச்சு அம்மா. அந்த மோட்டில் என் குதிரை எகிரி குச்சிச்சு.
ஆ.
என் குதிரை என் குதிரை எகிரி குச்சிச்சு.
ஏய் ஏய், நீ உக்காந்து குதிரையா?
ஐயா குதிரை பூடு ஒழுங்கா சாப்பிடாதாங்காட்டியா, புல்லுடா புல்லு ஒழுங்கா சாப்பிட, புல்லு ஒழுங்கா சாப்பிடாதாங்காட்டியா அந்த இடத்துல எகிரி அந்த பள்ளத்துல வந்து போச்சு அம்மா.
ஏய், என்னது?
ஐயா மூணு பழிச்சு அடிச்சு போச்சு. ஐயாவுக்கு மண்டியில் ஒரு கட்டு போட்டுக்கிறாங்க.
ஏய், ஏன் கணவருக்கா?
ஓ உன் வீட்டுக்காரனு தான்.
என்னடா சொல்ற?
ஆமா,
இவ்வளவு நேரமா நீ தான் செத்து போயிருப்பன்னு பார்த்தா ஏன் கணவருக்கா இதெல்லாம் நடந்தது?
அவர் தான் சொல்லிட்டு போனாரு, நான் இல்லாத நேரத்துல என் பொண்டாட்டிய பாத்துக்கடா.
ஐயோ டேய் பையா,
அவ அடிக்கடிக்கு அப்பா குடுறாட்டு போகிறாருப்பா.
என்னத்த
எனக்கு வேற அடிக்கடி வராதே,
இந்த பொம்பளை எனக்கு எப்பயும் தெரியுமா?
நான் என்ன பண்ணுவேன்?
டேய், செத்தாலும் சரி உன்னை எதுக்காகவும் அழைக்க மாட்டேன். தூக்கு மாட்டு தொங்கினாலும் தொங்குவனை தவிர உன்னை எதுக்காகவுமே அழைக்க மாட்டேன்.
இங்க மாட்டின்னு தொங்க, இங்க மாட்டின்னு தொங்க முடியாது, தொங்குற இடமா காட்டுறாங்க மாட்டின்னு தொங்கு.
அது நான் தொங்கிக்கிறேன். என் கணவரை பார்க்க போகலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ
என்னங்க?
எங்கடா என் மனைவி?
பொண்டாட்டி கேட்டு வந்துக்கிறாரு பொண்டாட்டி.
ஏன்டா என் மனைவி நான் பார்க்கறது உனக்கு என்ன அவ்வளவு தகுதி?
ஐயோ அவளுக்கு ஒரு இதுவும் தெரிய மாட்டு, ஒன்றும் தெரிய மாட்டு. மரத்துல கூழ் குடிச்சிட்டு வந்திருப்பா பழுகுதாவ.
ஏய்.